ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து ஆறாம் திருமொழி மூன்றாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போது நாம் வீட்டில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை, ஊர்தியில் இல்லை, செல்போன் முன்னாடியோ டிவி முன்னாடியோ லேப்டாப் முன்னாடியோ அமர்ந்திருக்கவில்லை. நாம நேரா ஆயர்பாடியை மானசீகமாக சென்று அடைந்து விட்டோம். அங்க கிருஷ்ணன் ஒரு பிரளயத்தையே பண்ணி குடும்பத்துல வேற சண்டையை ஏற்படுத்தி விட்டான். என்ன சண்டைன்னா, பெரியாழ்வார் யசோதை என் மடியில உட்காந்து சப்பானி கொட்டுன்னா, இவன் வீம்புக்குன்னே அப்பா நந்தகோபர் மடியில உட்காந்து அதுவும் நந்தகோபரை பார்த்து சப்பானி கொட்டி காமிச்சுட்டான். இது பெரியாழ்வார் யசோதைக்கு கோபம் வந்துருத்து. ஏண்டா அப்பையில இருந்து நான் உன்னை கெஞ்சின்னு இருக்கேன், அம்மாவுக்கு சப்பானி கொட்ட மாட்டேங்கிற, அப்பா இப்ப வந்து உக்காந்தவர் அவர் மடியில உட்காந்து அதுவும் அவர் முகத்தை பார்த்து அவர் ரசிக்கும்படி சப்பானி கொட்டுற, நான் பார்க்க வேண்டாமான்னா கிருஷ்ணனுக்கு கோபம் வந்துருத்து. என்னம்மா இது சப்பானி கொட்டினாலும் தப்புங்கிற, கொட்டலைன்னா கொட்டலைங்கிற. சரின்ட்டு கிருஷ்ணன் அப்படியே கொஞ்சம் வேண்டாம் வெறுப்பா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு யசோதையை பார்த்து திரும்பி, ம் ம் சப்பானி கொட்டிட்டேன் போயிட்டு வான்னா. யசோதை சொன்னா, பாரு இதெல்லாம் போறாது, உங்க அப்பாவை பார்த்து எவ்வளவு அழகா சிரிச்சுட்டே சப்பானி கொட்டின, என்னை பார்த்து நீ சப்பானி கொட்டும் போதும் உன் முகத்திலே அந்த புன்னகை தெரிய வேண்டும். அது மட்டும் இல்ல கிருஷ்ணா, இப்பதான் கவனிச்சேன், உன் நெத்தி சுட்டி ஆடுறது, இடுப்புல அணிந்திருக்கும் ஆபரணங்கள் ஆடுறது, இந்த காதுல தோடு போட்டுன்னு இருக்கியே அந்த தோடு பளபளன்னு முன்னாடி பின்னாடி ஆட வேண்டாமா? அப்போ அந்த தோடு ஆடும்படியாக என்னை பார்த்து சிரிச்சு நீ சப்பானி கொட்டணும், இல்லைன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறா பெரியாழ்வார் யசோதை. அதுதான் மூன்றாவது பாசுரம். அப்ப காட்சி இப்ப நந்தகோபர் மடியிலே கண்ணன் யசோதையை பார்த்து இப்படி வேண்டா வெறுப்பா சப்பானி கொட்டியிருக்கான், இது போராது, உன் காதில் உள்ள தோடுகளும் குண்டலங்களும் அசையும்படியாக புன்னகையோடு சப்பானி கொட்டு, வேண்டா வெறுப்பா பண்ணாத, விருப்பத்தோடு சப்பானி கொட்டு என்று கேட்பதுதான் மூன்றாவது பாசுரம். வாருங்கள் அனுபவிப்போம். பன்மணி முத்து இன் பவளம் பதித்து அன்ன என் மணிவண்ணன் இலங்கு பொன் தோட்டின் மேல் நின் மணிவாய் முத்து இலங்க நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழி அம் கையனே சப்பாணி. பன்மணி முத்து இன் பவளம் பதித்தன்ன என் மணிவண்ணன் இலங்கு பொன் தோட்டின் மேல் நின் மணிவாய் முத்து இலங்க நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. இந்த பாட்டுல ரெண்டாவது அடியில என் மணிவண்ணன்னு இருக்கு இல்லையா, அது என் மணிவண்ணன்னு படற்கையில யாரையும் சொல்லல, முன்னிலையில கிருஷ்ணனை அழைக்கிறா. நம்ம தமிழ்ல விழி வேற்றுமைன்னு சொல்லுவோம், சான்ஸ்கிரிட்ல சம்போதனம்பா. ஹலோ அப்படின்னு ஒருத்தரை கூப்பிடுறோம் இல்லையா, ஹலோ ராமா, ஹலோ கிருஷ்ணா. அது போல என் மணிவண்ணன், ஹலோ மணிவண்ணா அப்படின்னு கூப்பிடுறா இங்க பெரியாழ்வார் யசோதை. அதனால என் மணிவண்ணன்னு தேர்ட் பர்சனை சொல்லல, செகண்ட் பர்சன்ல கிருஷ்ணனை கூப்பிடுறா. என் மணிவண்ணன், ஹலோ மிஸ்டர் மணிவண்ணன், கிருஷ்ணா, மணி போல் அழகான வண்ணம் படைத்திருக்கிறாயே, மணிகள் பதித்த தோடு காதில் அணிந்திருக்கிறாயே, உன் மணியான பற்கள் தெரியும்படியாக சிரித்து கொண்டு மணிவண்ணன் அப்படித்தான் நீ சப்பானி கொட்டணுமே ஒழிய சும்மா இப்படியெல்லாம் வேண்டா வெறுப்பா செய்தால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதனால என் என்னுடைய பிள்ளையான, இப்ப அந்த தாயாருக்கு பொசசிவ்னஸ் வந்துருத்து பாருங்க. பொதுவா எங்க குழந்தைன்னு சொல்லிப்பா, ஆனா இப்ப இவன் என்ன பண்ணிட்டான், பாரபட்சமா அப்பாவுக்கு சப்பானி கொட்டி அம்மாவுக்கு சப்பானி கொட்ட மாட்டேன்ட்டான். அதனால சொல்றா, அது பாருடா என் குழந்தை நீ, ஆயிரம் இருந்தாலும் நான் தான் உன்னுடைய அம்மா, என் மணிவண்ணன், ஏய் என்னுடைய மணிவண்ணா, நீலமணி போல் வண்ணம் படைத்த மணிவண்ணா, எனக்கே சொந்தமான மணிவண்ணா, என் மணிவண்ணன் நீலமணி போல் வண்ணம் படைத்தவனே, உன் காதை பாருப்பா. இப்ப என் மணிவண்ணனை தனியா எடுத்துட்டு முதல் ரெண்டு அடிகள்ல மிச்சம் உள்ள பகுதிகளை அப்படியே சேர்த்துடணும். பன்மணி முத்தின் பவளம் பதித்தன்ன இலங்கு பொன் தோட்டின் மேல், அதை அப்படியே சேர்த்துக்கணும். என் மணிவண்ணனை முன்னாடி கொண்டு வந்துட்டோம். ஹலோ மணிவண்ணா, பல்மணி முத்தின் பவளம் பதித்தன்ன, உன் காதுல தோடு அணிஞ்சுட்டு இருக்கியே எப்படி இருக்கு? பல் மணி, பலவிதமான மணிகள், அதாவது ரத்தனங்கள்னு பலவிதமா சொல்றோம் இல்லையா, கோமேதகம்ங்கிறோம், புஷ்பராகம்னு சொல்றோம், என்னென்ன ரத்தனங்கள்லாம் உண்டோ பல் மணி, அந்த பல வகை பல வகையான ரத்தனங்கள், முத்து அத்தோடு முத்து, அவற்றுடன் இன் பவளம், இனிமையான பவளம், அழகான பவளம். அப்போ பல மணிகள், முத்து, இன் பவளம்னு சொல்லக்கூடிய இனிமையான பவளம் அத்தனையும் பதித்து ஒரு தோட்டுல பார்த்தா நவரத்தனங்களும் பதித்திருக்கிறார்களாம். வைரம் என்ன, வைடூரியம் என்ன, கோமேதகம் என்ன, மாணிக்கம் என்ன, அதுக்கு மேல முத்து, இனிமையான பவளம் அத்தனையும் அந்த தோட்டிலே பன்மணி முத்து இன் பவளம் பதித்து எல்லாத்தையும் அந்த தோட்டிலே அழுத்தி பதித்து அன்ன. இந்த இடத்துல அன்னங்கிறதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அன்னன்னா பரம்பின அழகுடைய, அதாவது அழகு பரவி இருக்கிறதுன்னு அர்த்தமா. அதனால அன்ன அப்படி அழகு பரவி இருக்கக்கூடிய அந்த தோட்டுல எந்த பகுதி பார்த்தாலும் அழகா இருக்கான். ஏன்னா கொஞ்சம் பெரிய தோடுனா என்ன சொல்லுவா, இந்த கீழ்ப்பகுதி ரொம்ப நன்னா வேலைப்பாடு இருக்கு, இந்த மேல பதிச்ச ரத்தனம் நன்னா இருக்கு, இந்த குண்டலம் மாதிரி தொங்குறதே அந்த பகுதி நன்னா இருக்கு. ஆனா இது அப்படி இல்லையா, அண்ணன்னா அழகு பரவி இருக்கக்கூடியன்னு அர்த்தம். தோடுல எந்த இடத்த பார்த்தாலும் அழகா இருக்கு, தொட்டதெல்லாம் அழகா இருக்கு, அப்படிப்பட்ட அழகான தோடு. அப்ப பன்மணி முத்து இன்பவளம் பதித்து அன்ன, எப்படி பார்த்தாலும் அழகு பரவி இருக்கக்கூடியதான இலங்கு, அதை அப்படியே சேர்த்துன்னு வந்துருங்க.
இப்படிப்பட்ட அழகுமிக்க இலங்கு, இலங்குன்னா ஒளி வீசக்கூடியன்னு அர்த்தம். இலங்கு ஒளி வீசக்கூடிய பொன் தோட்டின் மேல், பொன் தங்கத்தாலே செய்யப்பட்ட தோட்டின் மேல் தோடு காதிலே அணிந்திருக்கிறான். அப்ப இது அத்தனையும் எதுக்குன்னா கிருஷ்ணன் காதில் அணிந்திருக்கக்கூடிய தோடு. அந்த தோடுக்கு தான் இவ்வளவு விளக்கம். அந்த தோடு தங்கத்தாலே செய்யப்பட்டிருக்கு. ஆனா அந்த தங்கத்தோட்டின் மேலே பொன் தோட்டின் மேலே இத்தனையும் பதித்திருக்கிறார்களாம். இத்தனையும் பதிக்கப்பட்ட அந்த தோடு இருக்கே, அது பளபளன்னு ஒளி வீசிந்து இப்படியும் அப்படியும் அப்படியும் இப்படியும் அது ஜம்முன்னு ஆட வேண்டாமா கிருஷ்ணா? அது ஆடினா மட்டும் போராது. தோட்டின் மேல், பொதுவா தோட்டின் மேல்னா என்ன அர்த்தம் சொல்லுவோம்? அபவ் the ear ring, தோட்டுக்கு மேலே, அப்வர்ட்ஸ் தானே சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல மேல்னு சொன்னா அதை விட அதிகமாகன்னு மணவாள மாமுனிகள் அர்த்தம் பண்றார். இலங்கு பொன் தோட்டின் மேல்னா ஒளி வீசக்கூடிய தங்கத்தோடு இருக்கு பாருங்க மேல், அதை விட அதிகமா ஒளி வீசணும். எது ஒளி வீசணும்னா அதான் கிருஷ்ணா உன் புன்னகை. மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு நீ பாட்டுக்கு என்னமோ சப்பானி கொட்டுறேன் அதெல்லாம் இல்ல. அந்த தோடை எதுக்கு இப்ப பெரியாழ்வார் யசோதை சொல்றான்னா, அந்த தோடு எவ்வளவு டால் அடிச்சு ஒளி வீசுறதோ அதை விட உன் புன்னகை பிரகாசிக்கும்படியாக எனக்காக நீ சப்பானி கொட்ட வேண்டும். அதனால பல மணிகள், முத்துகள், இனிய பவளம் எல்லாம் பதித்து அழகு பரவி இருக்கக்கூடிய ஒளி வீசக்கூடிய அந்த தங்கத்தோட்டின் மேல், அந்த தங்கத்தோட்டை விட அதிகமாக நின்மணிவாய் முத்து இலங்க. என்ன பண்ணணும்? நின் உன்னுடைய மணிவாய். இந்த இடத்துல மணினா அழகியன்னு அர்த்தம். இந்த பாட்டுல நாலு அடிகள்லயுமே மணி மணின்னு வரும். ஆனா அர்த்தங்கள் மட்டும் மாறுபடும். அங்க பன்மணின்னு முதல் அடியில சொல்லும் போது அது பலவித ரத்தனங்கள்னு அர்த்தம். என் மணிவண்ணன்கும் போது என்னுடைய நீலமணி போல் வண்ணம் படைத்த கண்ணன் அர்த்தம். இங்க நின் மணிவாய், இங்க மணினா அழகியன்னு அர்த்தம். நின் மணிவாய், உன்னுடைய அழகான திருவாய் இருக்கே. இங்க நவரத்னம் நவரத்னங்கிறோம், அதுல முத்துன்னு சொல்றோமே, அந்த முத்து போன்ற பற்கள் உன் திருவாய்க்குள்ள இருக்கே. நன் மணிவாய், அந்த அழகான திருவாயிலே முத்து முத்து போன்ற பற்கள் இலங்க நன்றாக ஒளி வீசணும். இலங்குதல்னா ஒளி வீசுதல்னு அர்த்தம். இலங்க நன்றாக நீ புன்னகை செய்து யசோதை அம்மாவை பார்த்து சிரிக்கணும். அம்மா யசோதாம்மா உனக்காக நான் சப்பானி கொட்டுறேன் பார் அப்படின்னு சிரித்து கொண்டு நீ சப்பானி கொட்ட வேண்டாமா? அதை விட்டுட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இப்படி எல்லாம் அந்த மாதிரி எனக்கு வேண்டாம். நின்மணி வாய் முத்திலங்க, அழகான உன் திருவாயிலிருந்து முத்து போன்ற பற்கள் பிரகாசிக்கணும். எப்படி? பொன் தோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க, அந்த தங்கத்தோடு எவ்வளவு ஒளி வீசித்தோ அதை விட உன் திருவாயிலிருந்து வரக்கூடிய அந்த புன்னகையானது, முத்து போன்ற பற்களின் ஒளியானது இன்னும் நன்றாக பிரகாசிக்கும்படியாக போறோம். உங்க அப்பா போகட்டும், அவருக்கு வேலை இருக்கு, நீ அம்மா மடிக்கு வந்துரு. நிறைய தாயாருக்கு அந்த பொசசிவ்னஸ் உண்டு. அப்பா கொஞ்ச நேரம் குழந்தைய கொஞ்சினாலே அம்மா பாப்பா இது ரொம்ப அப்பா செல்லமாயிடும், இதுக்கு மேல என்கரேஜ் பண்ணக்கூடாது, இங்க வான்னு கூட்டின்னு வந்துருவா. அந்த மாதிரி நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பானி. டேய் நீ அப்பா மடியில உட்கார்ந்தது போதும். அம்மைனா அம்மான்னு அர்த்தம். நின் அம்மை தன், உன் அம்மாவினுடைய அம்மணி, இந்த இடத்துல அம்மணின்னா மடின்னு அர்த்தம். மீண்டும் மணி வருது பாருங்க, ஆனா வெறும் மணி இல்ல, அம்மணி. அம்மணின்னா மடின்னு அர்த்தம். நின் அம்மை தன் அம்மணி மேல், உன் அம்மாவினுடைய மடிக்கு மேல வந்துரு. போரும் அப்பா மடியில ஒரு பாட்டுக்கு உட்காந்தியோ இல்லையோ போறோம், இதுக்கு மேல சுவாமி நீங்க போங்க, உங்களுக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கு, நீங்க அதை பாருங்க, குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீங்க வாடா நீ. நின் அம்மை தன் அம்மணி மேல், உன் அம்மாவுடைய மடியில வந்து உட்காரு. உட்கார்ந்து கொட்டாய் சப்பாணி, என்னை பார்த்து சப்பாணி கொட்டுடா, நான் அந்த சப்பாணி கொட்டக்கூடிய அழகை ரசிக்கும்படியாக. ஏண்டா நான் பாட்டு பாடினதுன்னா, ஆனா சப்பாணி கொட்டுறது உங்க அப்பாவுக்கா, இங்க வந்து உட்காரு. நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி. எப்படி சப்பாணி கொட்டணும்னா ஆழியங்கையனே சப்பாணி. இதுக்கு ரெண்டு விதமான அர்த்தம் மணவாள மாமுனிகளே காட்டுறார். ஒண்ணு ஆழினா சக்கரத்தாழ்வார்னு அர்த்தம். ஆழி சக்கரத்தாழ்வாரை ஏந்தி இருக்கக்கூடிய அம் அழகான கையனே கை உடையவனே, ஆழியங்கையனே சப்பாணி, சக்கரத்தாழ்வாரோடு கூடிய அழகான கை இருக்கே, சப்பாணி கொட்டினா எவ்வளவு அழகா இருக்கும். பெருமாள் கையில வெளியில தெரிகிறாரோ இல்லையோ, சூக்ஷ்மமா சக்கரத்தாழ்வார் அமர்ந்திருப்பாராம். சக்கர ரேகை வடிவில் இருப்பார், அல்லது கைக்கு மேலேயே இருப்பார், நம்ம கண்ணுக்கு தெரியாதபடி இருப்பார். அந்த சக்கரத்தாழ்வாரோடு சேர்ந்த கரம், இந்த கையிலையும் அதே போல பாஞ்சஜன்ய சங்கு இருக்கும். அப்ப கை கொட்டினா கைகள் மட்டும் உரசுறதுன்னு இல்ல, சக்கரத்தாழ்வாரும் பாஞ்சஜன்யமும் ஒருவரோடு ஒருவர் உரசுகிறார்களே. அப்படி ரெண்டு பாகவதர்கள் ஒன்று சேர்றான்னா அது எப்பேற்பட்ட அனுபவம். அடியார்கள் ஒன்று கூடி பெருமாளுடைய பெருமையை பாடுறான்னா அது ஆனந்தமா இருக்கும் இல்லையா? அப்ப இந்த கையில உள்ள சக்கரத்தாழ்வாரும் இந்த கையில உள்ள பாஞ்சஜன்ய ஆழ்வாரும் இணையும்படி ஆழியங்கையனே சப்பாணி, ஆழி சங்கு ஏந்திய திருக்கைகளாலே நீ சப்பாணி கொட்டு, ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் சிம்பிளா மணவாள மாமுனிகள் காமிச்சுட்டார். எல்லா ஆபரணங்களையும் சொல்லின்னு வந்தா யசோதை, கைக்கு மோதிரம் போட்டுன்னு இருப்பான் இல்லையா, மோதிரத்துக்கும் ஆழின்னு பேரு. ஆழியங்கையனே சப்பானின்னா நீ சப்பானி கொட்டும் போது ரெண்டு கையில உள்ள மோதிரங்கள்லாம் இடிச்சு that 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 என்ற அந்த ஒலி ஏற்படும்படியாக ஆழியங்கையனே சப்பானி, மோதிரம் அணிந்த அழகான கை கொண்ட கிருஷ்ணா சப்பானி கொட்டு சப்பானி கொட்டு, இது அம்மாவுக்காக நீ சப்பானி கொட்டு அப்படின்னா. ஆனா கிருஷ்ணன் வரல. அவன் தான் பத்து பாட்டு வாங்காம அவன் ஓய மாட்டானே, அதனால கிருஷ்ணன் வரல. மேற்கொண்டு என்ன பண்ணான்னு அடுத்த பகுதியில் காண்போம். ஆக இந்த பாசுரம் பன்மணி முத்தின் பவளம் பதித்தன்ன என்மணிவண்ணன் இலங்கு பொன்தோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. பல முத்துகள் ரத்தனங்கள் இனிய பவழம் எல்லாம் பதிக்கப்பட்ட உன்னுடைய அந்த தங்கத்தால் செய்யப்பட்ட ஒளி வீசக்கூடிய தோட்டை விட இன்னும் பிரகாசமாக உன்னுடைய அழகான திருவாயிலிருந்து முத்து போன்ற பற்கள் புன்னகையிலே ஒளி வீசும்படியாக என் மணிவண்ணா கிருஷ்ணா உங்க அம்மா மடியில வந்து உக்காந்து சப்பாணி கொட்டு.
ஆழியை அழகான கையில் ஏந்தியவனே சப்பாணி கொட்டு என்பது பாசுரத்தின் பொருள். இதற்கு அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம் with the various gem studded earrings shining brightly and the gem like teeth of yours shining brighter than your earrings, O the blue gem hued Lord, sit on the lap of your mom and clap Chapani. O the Lord with disc in your handsome hand, clap clap என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆனா கிருஷ்ணன் தான் உடனே சப்பாணி கொட்டுறதுக்கு இசையவில்லை. அவன் எப்படி பத்து பாட்டு வாங்காம அவன் விடுவானா? இப்ப பெரியாழ்வார் யசோதை அடுத்த பாட்டுல என்ன சொல்லி கண்ணனை சப்பாணி கொட்ட சொன்னான்னு அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பன்மணி முத்து இன்பவளம் பதி தன்ன என் மணிவண்ணன் இலங்கு பொற்றோட்டின் மேல். பன்மணி முத்து இன்பவளம் பதி தன்ன என் மணிவண்ணன் இலங்கு பொற்றோட்டின் மேல். நின் மணிவாய் முத்திலங்க நின்ன மைதர் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. நின்மணிவாய் முத்திலங்க நின்ன மைதர் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி.